திமுக வேட்டி கட்டினால் நெற்றியில் விபூதி வைக்காதே, a.rasa வின் சர்ச்சை பேச்சு, h.raja கொடுத்த பதிலடி. வணக்கம் நண்பர்களே. திமுகவினர் தாங்கள் மத சார்பற்ற அரசியல் செய்வதாக சொல்வார்கள். ஆனால் கிறிஸ்தவம் முஸ்லிம்களை ஆதரிப்பார்கள், இந்துக்களை மட்டுமே எதிர்ப்பார்கள். இப்படி ஒரே ஒரு மதத்தை மட்டும் எதிர்ப்பதுதான் மத சார்பற்ற அரசியலா? அதோடு திமுகவில் இருக்கும் a.rasa என்கிற 2G ஊழல் மன்னன் ஏற்கனவே இந்துக்களை விபச்சாரியின் மகன்கள் என்று விமர்சனம் செய்து கடும் சர்ச்சைக்கு உள்ளான நிலையில் நேற்று நீலகிரியில் நடைபெற்ற திமுக மாணவர் அணி நிகழ்ச்சியில் பேசிய வீடியோ கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதில் திமுகவினர் கட்சியின் கரை வேட்டியை கட்டினால் நெற்றியில் பொட்டு வைக்க வேண்டாம், நான் உங்களை சாமி கும்பிட வேண்டாம் என்று சொல்லவில்லை, அன்புதான் கடவுள் என்று சொல்லவில்லை, நீங்களும் பொட்டு வைத்து சங்கிகளும் பொட்டு வைக்கும் போது யார் திமுக காரன் யார் சங்கி என்று வித்தியாசம் தெரியாமல் போய்விடுகிறது. அதனால் தான் சாமி கும்பிடுங்கள், உங்களது பெற்றோர் விபூதி கொடுத்தால் நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் திமுக வேஷ்டி கட்டும் போது நெற்றியில் உள்ள பொட்டை அழித்து விடுங்கள். காரணம், அப்படி செய்தால் கொள்கை இல்லாமல் போய்விடும், அரசியல் கட்சியை அழித்துவிடும் என்று கூறியிருக்கிறார் a.rasa. அவர் பேசியுள்ள இந்த வீடியோ வெளியாகி கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. a.rasaவின் இந்த பேச்சு குறித்து பாஜகவின் மூத்த தலைவர் h.raja வெளியிட்டுள்ள செய்தியில், திமுகவினரின் இதுபோன்ற திமிர் பேச்சை பார்த்துதான் அவர்களை தீய சக்தி என்றும் இந்து விரோத கட்சி என்றும் நான் கூறி வருகிறேன். மத சார்பற்ற அரசியல் செய்வதாக சொல்பவர்கள் எதற்காக அனைத்து மதங்களையும் தவிர்க்கவில்லை, இந்துக்களை மட்டும் எதற்காக இவர்கள் இழிவுபடுத்த வேண்டும்? இப்படி சொல்லும் அவர்கள் நெற்றியில் பொட்டு வைத்து இந்துக்களின் ஓட்டுகளை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொல்வதற்கு இந்த a.rasaவுக்கு தைரியம் இருக்கிறதா? இப்படி திமுகவின் கரை வேஷ்டியை கட்டினால் நெற்றியில் விபூதி பூசுவதை அழித்துவிடு, கையில் கட்டிய கயிறை அறுத்து எறிந்துவிடு என்று கூறும் a.rasaவுக்கு திமுகவின் கரை வேஷ்டி கட்டினால் யாரும் கழுத்தில் சிலுவை போட்டுக் கொள்ளக்கூடாது, யாரும் தலையில் குல்லா அணியக்கூடாது என்று சொல்வதற்கு துணிச்சல் இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் h.raja, திமுக என்பது தாங்கள் ஒரு தீய சக்தி என்பதை தொடர்ந்து வெளிப்படுத்திக் கொண்டே வருகிறார்கள். இப்படி இந்துக்களை மட்டும் இழிவுபடுத்திக் கொண்டு கிறிஸ்தவ முஸ்லிம்களை தூக்கி பிடிக்கிறோமே, இதை நினைத்து இந்துக்கள் யோசித்து பார்க்க மாட்டார்களா என்று இவர்கள் நினைக்கவே இல்லை. இப்படி இவர்கள் பேசிக்கொண்டே இருந்தால் நாளடைவில் மான ரோஷம் உள்ள சூடு சொரணை உள்ள ஒரு இந்து கூட திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். அந்த நிலைதான் தற்போது தமிழ்நாட்டில் உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால் தான் தமிழ்நாட்டில் 3% இருந்த பாஜக இன்றைக்கு 18% எட்டி உள்ளது. இன்னும் சில தேர்தல்களில் மிகப்பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து நிற்கப் போகிறது. இதற்கு a.rasaவின் திமிர் பேச்சே முக்கிய காரணமாக போகிறது என்றும் h.raja ஒரு பதிலடி கொடுத்துள்ளார்.
அடுத்த செய்தி, எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக்க கூடாது, amithshaவிடம் annamalai சொன்ன காரணம். மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக வந்துள்ள நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி கொண்டு வருகிறார்கள். இந்த முறை எப்படியும் திமுக கூட்டணியை வீழ்த்திவிட வேண்டும் என்பதற்காக அதிமுக பாஜக கூட்டணிக்கு பல கட்சிகளை இழுக்கும் முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அதிமுகவுக்கு எதிராக பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைத்து தேர்தல்களை சந்தித்து வரும் annamalai சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்க amithsha பேச்சுவார்த்தை நடத்துவதால் தான் டெல்லி சென்றபோது தனது அதிருப்தி மனநிலையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது குறித்து வெளியாகியுள்ள ஒரு செய்தியில், எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழ்நாடு மக்களிடையே மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். எம்ஜிஆர் ஜெயலலிதா வளர்த்த கட்சி என்பதால் அந்த கட்சிக்கு கடந்த காலங்களில் ஓட்டு போட்டவர்கள் தான் இப்போது ஓட்டு போடுவார்கள். என்றாலும் இப்போது அக்கட்சியின் வாக்கு வங்கி சரிந்து விட்டது. கடந்த 10 தேர்தலில் அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. அதிலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவிடம் 10 தொகுதிகளுக்கு மேல் அவர்கள் தோல்வியடைந்து விட்டார்கள். பல தொகுதிகளில் அதிமுகவுக்கு டெபாசிட் போய்விட்டது. அந்த வகையில் கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக 20% ஓட்டுகள் மட்டுமே பெற்றது. அதே சமயம் பாஜக கூட்டணி 18.5% பெற்றோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் அதிமுக சரிவை நோக்கியும் பாஜக வளர்ச்சியை நோக்கியும் போய்கொண்டிருக்கிறது. இப்படி மக்களவைத் தேர்தலில் பல தொகுதிகளில் டெபாசிட் இழந்த அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் ஆவதற்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. அதனால் அவரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தக்கூடாது. வேறு ஒரு நல்ல தலைவரை நிறுத்துங்கள். அதுதான் வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி மக்களை கவர்ந்த தலைவரே அல்ல. அதனால் தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காதீர்கள். இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்து மீண்டும் நாம் தோல்வி அடைந்து விட்டால் அது கடுமையான விமர்சனங்களை சந்திக்கும். அதனால் எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்டிவிட்டு வேறு ஒரு நல்ல தலைவரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துங்கள் என்று amithsha இடத்தில் தனது நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறார் annamalai. இப்படி annamalai அவரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தினால் வெற்றி பெறுவது கடினம் என்று amithsha இடத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருப்பது அதிமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. annamalaiயின் இந்த கோரிக்கையை ஏற்று தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி முதலமைச்சர் வேட்பாளராக வேறு நபர்களை amithsha தேர்வு செய்வாரா, இல்லை எடப்பாடியை தான் களம் இறக்குவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, annamalaiயை மாற்றுவதா? amithshaவை நோக்கி பறந்த செய்தி. தமிழகத்தில் annamalai பாஜகவின் தலைவரான பிறகுதான் அந்த கட்சியே உயிர் பெறத் தொடங்கியது. அதிமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோதும் annamalai தான் எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டார். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட annamalaiயே amithsha மூலம் மாற்றும் நிலைக்கு அதிமுக வந்துள்ளது என்றால் அதை பாஜக தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை.
அண்ணாமலைக்காக தான் நாங்கள் எல்லாம் பாஜகவுக்கு வந்தோம். அவரையே தலைவர் பதவியிலிருந்து மாற்றும் போது நாங்கள் இந்த கட்சியில் தொடர்ந்து செயல்பட வேண்டுமா என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை ஒரு பெரிய தலைவராக நினைத்துக் கொண்டு அவரை தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்க தயாராகும் amithsha கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எடப்பாடி எல்லாம் முடிந்து போன தலைவர். அதிமுகவே அழிய போகிறது. அந்த கட்சியை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வந்து நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்களா? இரட்டை இலை சின்னம் எம்ஜிஆருக்குரியதுதான். ஜெயலலிதாவும் அந்த சின்னத்தை வைத்துதான் வெற்றி பெற்றார். என்றாலும் அவர்களுக்கென்று தனிப்பட்ட முறையில் ஒரு பவர் இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அரசியலில் எங்கே இருந்தார் என்று தெரியாமல் இருந்தவர். sasikalaவின் காலில் ஆமை போன்று ஊர்ந்து சென்று முதலமைச்சரானார். அப்படிப்பட்டவர் இப்போது அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆகியிருப்பதுடன் தன்னை ஒரு மிகப்பெரிய தலைவராக நினைத்துக் கொள்கிறார். ஆனால் தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த மக்கள் செல்வாக்கும் கிடையாது. அவரை அதிமுகவினரே ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி இருக்கும்போது amithsha Edappadi பழனிசாமியை ஒரு பெரிய தலைவராக நினைப்பது ஆச்சரியமாக உள்ளது. தமிழகத்தில் annamalai என்கிற ஒரு தலைவர் வந்த பிறகு எதிர்க்கட்சியான அதிமுகவை இல்லாமல் செய்துவிட்டார். இன்னும் 2 தேர்தல் நடந்து முடிந்தால் தமிழ்நாட்டில் அதிமுக இடத்தில் பாஜக இருந்து கொண்டிருக்கும் என்பதை amithsha அவர்கள் மறந்துவிட வேண்டாம். நீங்கள் தற்காலிகமாக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சியில் ஈடுபடுகிறீர்கள். ஆனால் பாஜக தலைவர் அண்ணாமலையோ நிரந்தரமாக தமிழ்நாட்டில் பாஜக முக்கிய கட்சியாக உருவெடுக்க வேண்டும், பாஜக தலைமையில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று தீவிரமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் பாதையில் சென்றால்தான் தமிழ்நாட்டில் பாஜக வளரும். அதிமுக கூட்டணியில் இணைந்தால் நம்முடைய வளர்ச்சியை காணாமல் போய்விடும் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறீர்கள். அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்ற முயற்சி எடுப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் அண்ணாமலைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தமிழக பாஜகவுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். கடந்த 5 ஆண்டுகளாக அவர் கஷ்டப்பட்டு வளர்த்த பாஜக மீண்டும் நோட்டா கட்சியாக உருவெடுக்கப் போகிறது. அதோடு திமுக அதிமுக என்கிற 2 கட்சிகளுமே மிகப்பெரிய டஃப் கொடுத்து அந்த கட்சிகளின் ஓட்டுகளை தன் பக்கம் இழுத்துள்ள annamalai தமிழக பாஜகவின் தலைவராக இல்லை என்றால் அந்த ஓட்டுகள் எல்லாம் மீண்டும் அந்த கட்சிகளுக்கு திரும்பிவிடும் என்பதை டெல்லி பாஜக மறந்துவிட வேண்டாம். காரணம், இது எல்லாமே அண்ணாமலைக்காக வந்த ஓட்டுகள். அதனால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக annamalai நீங்கள் புறக்கணித்தால் அதற்கான தண்டனையை எதிர்காலத்தில் அனுபவிப்பீர்கள் என்று amithshaவுக்கு எதிராக பாஜகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் சோசியல் மீடியாவில் தங்களது ஆதங்கத்தை பதிவு செய்து வருகிறார்கள்.
நண்பர்களே, திமுகவின் வேட்டியை கட்டினால் நெற்றியில் விபூதி வைக்காதீர்கள். திமுக காரன் யார், சங்கி யார் என்று அடையாளமே தெரிவதில்லை என்று a.rasa பேசிய சர்ச்சைக்கு h.raja பதிலடி கொடுத்திருப்பது. எடப்பாடி பழனிசாமியை என்டிஏவின் முதலமைச்சர் வேட்பாளராக ஆக்கக்கூடாது என்று அமித்ஷாவிடத்தில் annamalai சொன்ன அதிர்ச்சி காரணங்கள் மற்றும் அண்ணாமலையை தமிழக பாஜகவின் தலைவர் பதவியிலிருந்து மாற்றினால் தமிழ்நாட்டில் பாஜகவே இல்லாமல் போய்விடும் என்று தமிழக பாஜகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் அமித்ஷாவுக்கு அனுப்பிய பரபரப்பு செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.